இன்றைக்கி நாம் கார்த்திகை தீபத்துக்கு யூஸ் ஆகக்கூடிய முக்கியமான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் சரி, இந்த அகல் விளக்கு எண்ணெய் குடிச்சிட்டே இருக்கும். அகல் விளக்கு எண்ணெயே குடிக்காமல் நீண்ட நேரம் நமக்கு நைட்டு ஃபுல்லாக கூட எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு சூப்பரான ஐடியா தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் ஏற்றும்போது நாம் இதை செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் புயல், மழை, காற்று இப்படி என்ன வந்தாலும் சரி, நம்ம ஏற்றக்கூடிய விளக்கு அணையவே அணையாது. முக்கியமாக நம்ம வாங்கி வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்குகள் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உடையவே உடையாது இந்த டிப்ஸ் ஃபாலோ பண்ணும்போது. இப்போ நான் கொஞ்சம் அகல் விளக்குகள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு குக்கரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி சூடு பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன். தண்ணி கொஞ்சம் சூடாயிட்டு இருக்கும்போது இந்த பழைய அகல் விளக்குகளை இதில் நாம் எடுத்து போட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய அந்த பழைய திரிகளை எல்லாம் நம்ம எடுத்துட்டு வெறும் விளக்குகளை மட்டுமே போட்டுக்கலாம். இப்போ நம்ம போட வேண்டியது ரெண்டு டீஸ்பூனுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற உப்பு. நான் இன்றைக்கி பவுடர் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக கல்லுப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம முக்கியமாக சேர்க்க வேண்டியது நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் அல்லது லிக்யூடு. நான் இன்றைக்கி லிக்யூடு யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு கால் மூடிக்கு லிக்யூடு ஊற்றினாவே போதும். தண்ணியை இப்போது நல்லா சூடு பண்ணிக்கலாம். நம்ம குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கணும். அப்போ தான் இந்த உப்பு நல்லா கரையும், எல்லா இடத்துலையும் அந்த லிக்யூடும் நல்லா மிக்ஸ் ஆகும். இப்போ நான் ஒரு பத்து நிமிஷம் இந்த குக்கரை மீடியம் ஃப்ளேமில் வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேங்க. விசில் எதுவும் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சாவே போதும். ஒவ்வொரு தடவையும் கார்த்திகை தீபத்துக்கு ஒரு நாள் முன்னாடி நாம் இதை செஞ்சாவே போதுங்க. நாம் எண்ணெய் ஊற்றி வச்சா கூட ஒரு சொட்டு எண்ணெய் கூட குடிக்காது. குக்கருக்குள்ளே அதிகப்படியான ப்ரெஷர் ஹீட் இருக்கும். இந்த ஹீட்டுக்குள்ளேயே இந்த விளக்குகள் ரொம்ப நேரம் இருக்கிறதால இந்த விளக்குகள் எண்ணெயே குடிக்காது. முக்கியமாக இந்த விளக்குகள் எத்தனை வருஷம் ஆனாலும் சரி உடையவே உடையாதுங்க. நாம் கல் வச்சு உடைச்சா மட்டும்தான் இந்த அகல் விளக்குகள் உடையும். அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக சேஞ்ச் ஆகிடும். நார்மலாக நம்ம அகல் விளக்குகளை யூஸ் பண்ணிவிட்டு அதை கழுவும் போது பயங்கரமான பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். இன்னும் சொல்ல போனால் நம்ம கையில் எடுத்த உடனே கறியெல்லாம் கையிலேயே ஒட்டிக்கும். ஆனால் இந்த மெத்தடில் நம்ம க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக நம்ம கையில் கறியே ஒட்டாது. க்ளீன் பண்ணுறதுக்கு இதை விட ஒரு ஈஸியான மெத்தட் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி நம்ம விளக்குகள் அதிக நேரம் நின்று எரியறதுக்கும் இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த விளக்குகளை கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அந்த பிசு பிசுப்பு தன்மை, எண்ணெய் விளக்கு எதுவுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம தொட்டு பார்க்கும்போது அந்த கறியெல்லாம் நம்ம கையில் சுத்தமாக ஒட்டாது, புதிய விளக்குகள் மாதிரியே இருக்குங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த மெத்தடை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நிறைய தீபங்களை நம்ம ஏற்றி வைப்போம். இதில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான சிக்கல் என்னென்னா, நம்ம ஏற்றி வச்சுட்டு ஏதோ தவறுதலாக கொஞ்சம் எண்ணெய் நமக்கு கீழே கொட்டி இருக்கலாம், அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளே எண்ணெயை கொட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நாம் எந்த பதட்டமும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோதுமை மாவை இந்த எண்ணெய் மேலே இந்த மாதிரி மெதுவாக தூவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்தாவே போதுங்க. தரையில் எண்ணெய் விழுந்ததுக்கான அடையாளமே இல்லாமல் சுத்தமாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ நான் மூணு விளக்குகளை ஏற்றி வச்சுருக்கிறேன். நாம் கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு விளக்குகளை ஏற்றி வைக்கும்போது நம்ம வீட்டில் ஒரு நல்ல வாசனை வர்றதுக்காக இந்த டிப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது தசாங்கம். பத்து ரூபாய்க்கே நமக்கு நிறைய தசாங்கம் கிடைக்கும். இதுலேருந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறேன். இதில் நாம் கொஞ்சமாக அந்த மாதிரி கையில் நுணுக்கி எடுத்துட்டு ஒவ்வொரு விளக்குகளையும் கொஞ்சமாக போட்டாவே போதுங்க. கோயில்களுக்கு நம்ம போகும்போது அங்கே நமக்கு எப்படி வாசம் வருதோ அதே வாசனை நம்ம வீட்லேயும் வரும். விளக்குகள் வைக்கும்போது நாம் இந்த மாதிரி செய்யும்போது, அல்லது நம்ம விளக்கு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயில் இந்த தசாங்கத்தை பவுடர் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கு வச்சோன்னா நமக்கு வீடு ஃபுல்லாகவே நல்ல வாசனையும் வரும். நம்ம வீட்டில் ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸும் இருக்குங்க. இப்போ நான் ஒரு வாழை இலையை கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய அந்த இலையை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறாங்க. இப்போ நான் மூணு அகல் விளக்குகளை ஏற்றி வச்சுருந்தேன். இந்த அகல் விளக்குகளை இந்த இலை மேலே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம அடிக்கடி எண்ணெய் ஊற்றிட்டே இருந்தோன்னா கொஞ்சமாவது எண்ணெய் கீழே சிந்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த வேளையில் நம்ம இந்த இலையை அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த விளக்குகளை எரிய வைக்கும்போது கொஞ்சம் கூட எண்ணெய் கீழே கொட்டவே கொட்டாது. சப்போஸ் ஒன்று ரெண்டு துளிகள் கீழே விழுந்தால் கூட அந்த இலையில தான் விழுமே தவிர நம்ம வீட்டில் விழவே விழாதுங்க. இப்போது ரெண்டு பீஸ் வாழை இலைகளை எடுத்திருக்கிறேன். இந்த ரெண்டு பீஸ் வாழை இலைகளையும் ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம குச்சி கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது ஸ்டாப்லர் போட்டு இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே பிரியாமல் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி பின் பண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு பின் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி பின் பண்ணி கொடுத்தாவே போதுங்க. கார்த்திகை தீபம் நம்ம ஏற்றக்கூடியது கார்த்திகை மாதத்தில். இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகப்படியான மழை இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில வேளைகளில் புயல், காற்று, மழை இந்த மாதிரி கூட இருந்துக்கிட்டே இருக்கும். கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நாம் ஏற்றக்கூடிய விளக்குகள் பல மணி நேரம் நின்று எரியறதுக்காக இந்த இலைகளை நாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம விளக்கு ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா இந்த விளக்குகளை சுற்றி இந்த வளைவுகளை நாம் இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தோம்னா எவ்வளவு காற்றடித்தாலும் சரி அந்த விளக்குகள் அணையாமல் பல மணி நேரம் நின்று எரிஞ்சுக்கிட்டே இருக்குங்க.
நம்ம வீட்டில் மருதாணி செடியை வளர்க்குறது ரொம்ப நல்லது. நமக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மருதாணி செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதோட மருதாணி இலைகளை மட்டுமே பறித்து எடுத்துக்கலாம். அல்லது வேறு எங்கேயாவது அந்த இலைகளை எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு தட்டில் இந்த மாதிரி மருதாணி இலைகளை போட்டு வச்சுக்கலாம். நம்ம கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு இதை செஞ்சோன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த அகல் விளக்கில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. உங்கள் வீட்டில் செம்பு பித்தளையாலான பாத்திரங்கள் இருந்தால் அந்த தட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அகல் விளக்கை நடுப்பகுதியில் வச்சுட்டு நம்ம திரி போட்டு இதை ஏற்றி வச்சுக்கலாங்க. கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நம்ம நிறைய விளக்குகளை ஏற்றி வைப்போம். ஆனால் ஒரே ஒரு விளக்கு மட்டும் இந்த மாதிரி தட்டில் வச்சு நம்ம இந்த மாதிரி மருதாணி இலைகளை போட்டு ஏற்றி வச்சோன்னா நம்ம வீட்டில் அதிகப்படியான செல்வம் கொளிக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. முக்கியமான விஷயம், இந்த தட்டில் நாம் காயின் போட்டு வைக்கணும். ஒற்றை படையில் போட்டு வைக்கணும். மூணு காயின், அஞ்சு காயின், ஏழு காயின் இந்த மாதிரி காயின் போட்டு வச்சுட்டு நம்ம விளக்கு ஏற்றும் போது கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு பண வரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு நம்ம நிறைய விளக்குகளை ஏற்றோம். இப்போ நான் ஒரு நெயில் பாலிஷ் ஒன்று எடுத்திருக்கிறேன். இது பழசு தான், இது யூஸ் பண்ணுறதே கிடையாது. யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய இந்த நெயில் பாலிஷை இந்த மாதிரி அகல் விளக்கு உள்ளே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாங்க. பத்து ரூபாய்க்கு விற்கக்கூடிய நெயில் பாலிஷ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நெயில் பாலிஷ் வாங்கணும் அப்படின்னா ஒரு இருபது விளக்கு வரைக்கும் நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாங்க. இப்போ ஃபுல்லாகவே நாம் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டாச்சு. அகல் விளக்குகளை மண்ணால் தான் செஞ்சுருப்பாங்க. அதனால் நம்ம எண்ணெய் ஊற்றுனோடனேயே அது நல்லா குடிச்சிக்கிட்டே இருக்கும். இந்த நெயில் பாலிஷை உள்ளே நல்லா அப்ளை பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா காய வைக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சாவே போதும், எல்லாமே நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நம்ம விளக்கு வச்சோன்னா இதில் இருக்கிற எண்ணெய் உரியவே உரியாது. உங்களுக்கு தேவைப்பட்ட அகல் விளக்குக்கு வெளிப்புறம் கூட நம்ம பூசி வச்சுக்கலாம். அதுவுமே பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு உள்புறம் மட்டுமே பூசினா போதுங்க. இப்போ நல்லா விளக்கு காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெய் ஊற்றி விளக்கு வச்சாவே போதும். அதிக நேரம் நின்று எரியறதுக்கு இந்த நெயில் பாலிஷ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு பாட்டில் ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பாட்டிலில் முக்கால் பாட்டில் அளவிற்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெறும் தண்ணி மட்டும்தான் ஊற்றிருக்கிறேன். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக food colour red colour use பண்ணியிருக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்துருக்கிறதால இது நல்லா எல்லோ கலரில் வந்தது. கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா ரெட் கலர்லேயே வந்துடும். இப்போ நாம் ரெண்டு டீஸ்பூனுக்கு இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி ரெண்டு டீஸ்பூனுக்கு தான் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போது மேலாப்பில் அந்த எண்ணெய் ஃபுல்லாகவே படர்ந்துருக்குது. இப்போ நாம் வச்சுருக்கக்கூடிய இந்த பாட்டிலுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் ஒன்று ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதோட நடுப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு ஒரு திரி ஒன்று போட்டுக்கலாங்க. இப்போ நாம் இந்த விளக்கை பற்ற வச்சுக்கலாங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நைட்டு நேரத்தில், அதுவும் முக்கியமாக கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு இதை நம்ம ஏற்றும் போது பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய அகல் விளக்குகளை நாம் அன்னைக்கு ஏற்றி வச்சுருப்போம். இந்த மாதிரி தண்ணீர் விளக்குகளையும் நாம் கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு ஏற்றி வைக்கலாம். இந்த மாதிரி தண்ணியில் விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்லாம் கிடையாதுங்க. தண்ணீர் விளக்குகளை குபேர விளக்குகள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நான் இதில் ரெண்டு டம்ளர் வச்சுருக்கிறேன் இல்லைங்களா. ஒரு பவுலில் நான் மஞ்சள் தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கிறேன். இதே மாதிரி இதுலேயும் நம்ம எண்ணெய் ஊற்றி பூ போட்டு விளக்கு வச்சுக்கலாம். மேலே நான் அதில் பிளாஸ்டிக் வச்சு கட் பண்ணி வச்சுருந்தேன். இதில் நாம் வாழையில கூட வச்சுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினாவே போதும். ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா நின்று எரியும். இந்த மாதிரி தண்ணீர் விளக்குகளை வைக்கும்போது நல்ல வாசனை வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தண்ணிக்குள்ளேயே கொஞ்சம் ஜவ்வாது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஜவ்வாது நல்ல வாசனை கொடுக்கும். இந்த தண்ணிக்குள்ளேயே மிக்ஸ் பண்ணி நம்ம விளக்கு வைக்கும்போது பார்க்குறதுக்கும் விளக்குகள் நல்லாயிருக்கும். அதே சமயம் நல்ல வாசனையும் வந்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்கு மேலே நான் வாழையில தான் வச்சுருக்கிறேன். வாழையில் கரிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் கூட நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், அந்த விளக்கு எரியிற மட்டும்தான் லைட்டாக நமக்கு கரிஞ்சு போயிருக்கும். இப்போ நம்ம ஒரு சின்ன துணி ஒன்று எடுத்துக்கிறோம். காட்டன் துணி, இந்த மாதிரி ஒயிட் கலரில் காட்டன் துணி நம்ம எடுத்துக்கணும். காட்டன் துணியை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். காட்டன் துணி ரொம்ப கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் மெலிசான துணி பார்த்து கட் பண்ணி எடுக்கணும். நான் இன்றைக்கி ரெண்டு பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்குறேங்க. நம்ம நிறைய பீஸ் கூட கட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு வாழைத்தண்டு ஒன்று எடுத்து வச்சுருக்கிறேன். வாழைத்தண்டு அப்படின்னாவே நம்ம சமையல் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். ஆனால் கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு கூட நம்ம வாழைத்தண்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வாழைத்தண்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அதில் இந்த மாதிரி நார் நாராக வரும் நமக்கு. இந்த வாழைத்தண்டுக்கு உள்ளே இருக்கக்கூடிய இந்த நாரை இந்த மாதிரி சுருட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி கிடைக்கும் நமக்கு, நூல் மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக நம்ம கட் பண்ணும்போதே அதுலேயே ஒவ்வொரு நூல் மாதிரியே கிடைக்கும். இப்போ அடுத்த பீஸ் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். இதுலேயும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது சின்ன பீஸாக இந்த மாதிரி நூல் மாதிரியே வரும். ஒரு சின்ன வாழைத்தண்டுலேயே வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நம்ம நிறைய திரிகளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வைக்க முடியுங்க. இப்போ இந்த மாதிரி ஜஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறத இந்த மாதிரி எடுத்து பார்த்தோன்னா இந்த மாதிரி இருக்கும். இதை நம்ம இந்த மாதிரி கையில் வச்சு சுருட்டிட்டு இந்த மாதிரி எடுத்தோன்னா ரொம்ப ஈஸியாக நம்ம கையிலே வந்துடும். நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம திக்னஸோட உருட்டி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நார்மலாக கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு தான் விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் இந்த வாழைத்திரி வச்சு நம்ம விளக்கு ஏற்றும் போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் அப்படியே பறந்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் ஏதாவது தடைகள் இருந்தால் நீக்குவதற்கு இந்த வாழைத்திரி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக திருமண தடைகள் இருந்தால் போக வைக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தை பேரை உண்டாக்குவதற்கும் இந்த வாழைத்திரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெய் ஊற்றி இந்த வாழைத்திரியை போட்டு வச்சுக்கலாங்க.